எந்த மலை சேமித்தாலும் தங்களை வைபோம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா எங்கேயும் நான் கண்டதில்லையே எந்த மலை ஜோதித்தாலும் எங்கள் மலை வைபோ எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா எங்கேயும் நான் கண்டதில்லையே கோடி சூரியன் உதிக்கும் மலை கோடி சூரியன் உதிக்கும் மலை கோம വരും ീ ജനങ്ങൾ വരുവും മല കോളീയൻ വാഴും മലയങ്ങൾ കുളത്തൂലൈയൻ വാഴും മലൈ എന്തേവിട്ടും തങ്കമലൈവൈ எங்கையும் நான் கண்டதில்லையே ஐயப்பா அப்பா எங்கையும் நான் கண்டதில்லையே பாலில் உள்ளோரெல்லாம் புகழும் மலை பாலில் உள்ளோர் புகழும் மலை பதவசத்தை கொடுக்கும் மலை பாப வினைகளை தீர்க்கும் மலை மலைங்கள் பம்பா பாலன் வாழும் மலை எங்கள் பம்பா எங்கள் வாழும் மலை எந்த மலை சேவித்தாலும் போகும் எங்கையும் கண்டதில்லை ஐயப்பா எங்கையும் நான் கண்டதில்லையே சபரி நாயகா தருணம் தரணம் என்று உருகி ஒரு முறை பாடினாள் சபரி நாயகா தரணம் தரணம் என்று உருகி ஒரு முறை கூவினாள் സകല വിനൈകളും സകല പിണികളും സകല കുറുകളും തീരുമേ ശരീ നായകരണം ചരണം ഒരു മുറി കോവിന വിനുകളും സകല പിണികളും സകല കുറുകളും തീരുമേ മദക ജാനാ കുോദരാഗ വരുക மதக ஜானன குக சகோதரா மருக வருக என பாத்தினார் மனமகிழ்ந்து முன் வந்து நின்று அருள் புரிந்து நல் வழி காட்டுவாள் மனமகிழ்ந்து முன் வந்து நின்று அருள் தந்து நல் வழி காட்டுவாள் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணமையப்பா சுவியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணமையப்பா சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் அமியே சரணமையப்பா சுவாமியே சரணம் சாமியே சரணம் சாமியே சரணமையப்பா எந்த மலை தேவிட்டாகும் தங்க மலை வைபோகும் எங்கையும் நான் கண்டதில்லையே அப்பா எங்கான் கண்டதில்லையே சுவாமியே சரணமையப்பா இல்லாதி வீரனே சரணமையப்பா வீரமணி கண்டனே சரணமையப்பா சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா